நம்ம திருவாரூர் பக்கத்தில் இருக்க அம்மையப்பன் தமிழ்நாடு தாஜ்மஹாலில் தான் இருக்கோம். நீங்கள் வந்து ஆக்ராவில் தாஜ்மஹால் எப்படி இருக்கோ அதோட ஒரு மினி வெர்ஷன் மாதிரியே இதை வந்து கட்டியிருக்காங்க. இந்த தாஜ்மஹால் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூர்லேருந்து thanjavur போகக்கூடிய ரோட்டில் அம்மையப்பன் அப்படின்ற ஊரில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் இந்த தாஜ்மஹாலை விசிட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து எந்த வித என்ட்ரி ஃபீஸும் கிடையாது. இதோட
பார்வை நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் நீங்கள் இந்த தாஜ்மஹாலை வந்து விசிட் பண்ணலாம்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூரில் டூரிஸ்ட் பிளேஸில் இதுவுமே ஒன்றாயிடுச்சு. நிறைய ஊர்கள்லேருந்து இந்த தாஜ்மஹாலை பார்க்கறதுக்கு நிறைய டூரிஸ்ட் வந்து விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் நம்ம திருவாரூர் திருவாரூர் சரௌண்டிங்கில் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க இந்த திருவாரூர் தாஜ்மஹாலுக்கு நேரில் வந்திருக்கீங்க, இந்த தாஜ்மஹால் பார்த்துருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம திருவாரூரில் இது மாதிரி ஒரு மினி தாஜ்மஹால் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்களும் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.
நீங்கள் இதுக்காக தனியாக பிளான் பண்ண தேவையில்ல. நீங்கள் திருவாரூர் வந்தாலோ இல்லை திருவாரூர் டு thanjavur இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணலாம்.